அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நியாயப்பிரமாணம், கிருபையின் பிரமாணம், இந்த ரெண்டு காரியங்களை குறித்து முதலாவது நியாயப்பிரமாணம் எப்பொழுது வந்தது என்று பார்ப்போம். யாத்திரையாகமம் 32ஆம் அதிகாரம் 16வது வசனம். அப்பொழுது பார்த்தீங்கன்னா மோசேயினிடத்தில் தேவன் சொல்லுகிறார், நீ என்னிடத்தில் ஏறி வா. அப்படி மோசே செல்லுகிற வேளையில்தான் மோசேக்காக அந்த நாளில் கற்பலகைகள், தேவனால் செய்யப்பட்ட கற்பலகையில் அவர் தன்னுடைய கரத்தினால் எழுதி கொடுக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளிலே பதிர்ந்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்துமாய் இருந்தது. இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக ஒரு கற்பலகையை உண்டாக்கி தேவன் அதில் தன் கரத்தினால் அவர் எழுதி கொடுத்தார். அங்கிருந்து என்ன வந்ததென்றால் நியாயப்பிரமாணங்களும் கற்பனைகளும். முதலாவது தேவனிடத்திலிருந்து தான் நியாயப்பிரமாணமும் கற்பனை. இதில் தான் அந்த நியாயப்பிரமாணத்தில் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இந்த சட்டத்திட்டங்கள் மொத்தம் 613. இத்தனை சட்டத்திட்டங்களும் அன்னைக்கு தேவன் கற்பனை எடுத்து கொடுத்தார். ஆனால் ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுடைய காரியம் கிரிகைகளினால மோசே கோபப்பட்டு அந்த கற்பலகைகளை உடைத்து போட்டார். முதலாவது தேவன் நியாயப்பிரமாணம் அவர் கைகளினால் எழுதி கொடுக்கப்பட்டது. இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜனங்கள் இப்படிதான் வாழணும், என்னுடைய சட்டத்திட்டங்கள் படிதான் வாழணும் என்றுதான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். அந்த நியாயப்பிரமாணத்தை ஒருவராலும் நிறைவேற்ற முடியவில்லை. அதை நிறைவேற்றாமல் முழுவதும் ஒருவரும் நிறைவேற்றவில்லை என்றால் தேவன் கொண்டு வந்த நியாயப்பிரமாணம் உலகத்தானால் தூஷிக்கப்படும். அது ஒருவராலும் நிறைவேற்ற முடியாதனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய குமாரனை அனுப்பினார். அதெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக காரியத்தில் அந்த புதிய ஏற்பாடுல சொல்வார், நான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தேன் என்று. ஏனென்றால் ஒருவராலும் அதை நிறைவேற்ற முடியவில்லை. ஒரு பிரமாணத்தின்படி தீமை செய்துவிட்டால் அது மீண்டுமாக எல்லாவற்றின்படியாக மீண்டுமாக அந்த பிரமாணத்தின்படியே இந்த 613 சட்டத்திட்டத்தில் நம்ம ஒன்றில் நாம் தவறு செய்துவிட்டாலும் மீண்டுமாக அந்த 613 சட்டத்திட்டத்தின்படி நடக்க வேண்டும். இதை ஒருவராலும் நிறைவேற்ற முடியாதனால தேவனே தம்முடைய குமாரனை கொண்டு நிறைவேற்றும்படியாக செய்தார். இப்ப இந்த நியாயப்பிரமாணம். கிருபையின் பிரமாணத்துல பார்த்தீங்கன்னா யோவான் 8ஆம் அதிகாரம் 6வது வசனம். இங்கு பார்த்தீங்கன்னா ஒரு விபச்சார ஸ்திரீயை அநேகர் பிடித்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் கொண்டு வந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்து முன்பாக நிறுத்துகிறார்கள். ஆண்டவரே, இது போல நியாயப்பிரமாண சட்டத்தின்படி இவள் கற்களினால் அடித்துக் கொல்லப்பட வேண்டியவள். அவரிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்குமாக இந்த விபச்சார ஸ்திரீயை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு தெரியும், ஒருவரும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்க முடியல. ஆனால் இவர்கள் குற்றம் கண்டுபிடிக்கும்படியாகவே அந்த விபச்சாரியை கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே பார்த்தீங்கன்னா யோவான் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாயிருக்கும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அங்கு தேவன் எழுதினார், நியாயப்பிரமாணம் வந்தது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுதினார். இங்கே கிருபையின் பிரமாணம் வந்தது. கிருபையின் பிரமாணம் தகுதி இல்லாதவர்களை தகுதியாக்குவது. இங்கே அவள் விபச்சாரிதான், அவள் பாவிதான். ஆனாலும் தேவன் சிருஷ்டிக்கும் போது ஆதாமும் ஏவாளும் விபச்சாரிகள் அல்லவே, பாவிகள் அல்லவே. வார்த்தையில் தான் கீழ்ப்படியாமல் போனார்கள், வஞ்சிக்கப்பட்டார்கள் தான் வேதம் சொல்லுகிறது. சர்பத்தால் வஞ்சிக்கப்பட்டால் தவிர அறிந்தும் செய்யவில்லை. அந்த காரியத்தின்படி பார்க்கும்போது இவள் விபச்சாரிதான், ஆனாலும் இவள் மனம் உணர்ந்து இதை செய்யவில்லை. உலகம் அவளை பாவியாக ஆக்கியது. அவளை மீண்டுமாக அவளை பரிசுத்தப்படுத்தி மீண்டும் தேவன் சிருஷ்டித்த அதே மனுஷனாக தேவனுக்கு முன்பாக நிறுத்தணும். இதுதான் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த காரியம். இந்த கிருபையின் பிரமாணத்தின்படி நாம் என்ன பாவங்கள் செய்தாலும் நாம் அறியாத செய்த பாவங்கள் அது கணக்கில் வராது. அறிந்து செய்கிற பாவங்கள் நாம் அறிக்கையிட சொல்லுகிறார், அதற்கு தான். ஏனென்றால் உலகம் அப்படிப்பட்டது. பரிசுத்தமாக ஒருவன் இந்த உலகத்தில் வாழுகிறான் என்றால் அது கடினமான காரியம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையில என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்து இயேசு மேல் தேவ பக்தியா நடக்கிற மனதா இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று. ஏனென்றால் இந்த உலகம் அப்படிதான், சத்தியத்துக்கு விரோதமாக தான் நிற்கும். துன்பப்படுத்துகிறதும் தேவன் அல்ல, உலகத்திலிருந்து வருகிற காரியம். அதனால் இந்த கிருபையின் பிரமாணம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, அவள் வேசிதான், அவள் பாவிதான், ஆனால் தகுதி இல்லாதவளை தகுதிப்படுத்துவதே கிருபை பிரமாணம். அன்று நியாயப்பிரமாணம் தேவனால் உண்டானது, கிருபையின் பிரமாணம் இயேசு கிறிஸ்துவினால் உண்டானது. அங்கு எழுதப்பட்டது கற்பலகையில், இங்கே மண்ணில் மேல் அவர் எழுதினார், தரையில். இதுதான் இந்த கிருபையின் பிரமாணம், நியாயப்பிரமாணத்துக்குள்ளான காரியம். சரி, நம்ம என்ன பாவங்கள் செய்தாலும் சரி, அறிந்து செய்தால் அது கண்டிப்பாக நாம் அறிக்கையிடணும். ஏனென்றால் நாம் ஒரு பாவத்தை அறிந்து செய்யும்போது நமக்கு உள்ளாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அதை உணர்த்துவார். நீ செய்கிற காரியம் பாவமான செயல் என்று உணர்த்தப்படும் போதே நாம் உணர்ந்து கொண்டு அதை அறிக்கையாக இட்டோம் என்றால் பாவம் நம்மிடத்தில் இல்லை. அது அந்த நிமிடமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தையின்படி இந்த பூமியிலே மனுஷகுமாரனுக்கு பாவிகளை மன்னிப்பதற்கும் அதிகாரம் உண்டு. அந்த வார்த்தையின்படி அறியாமல் செய்த காரியங்கள் நம்ம கணக்கில் வராது, அறிந்து செய்கிற காரியங்கள் கணக்கில் வரும். இதுதான் கிருபையின் பிரமாணம். இந்த காரியத்தின்படி ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் எல்லாவற்றும் மூவரிலும் ஒருவராக தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.